அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசனையர்களுக்கு அடுத்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களுக்குள், அதாவது பதினைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உள்ள இந்த காலகட்டங்களில் பலம் பணமழை கொட்ட போவது உறுதிங்க. அந்த வகையில எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் சிம்மராசனையர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, சிம்மராசனையர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். குரு ஒரு ராசியில் பனிரெண்டு மாதங்கள் பயணம் செய்வார். சில நேரங்களில் அதிசாரமாகவும் பின்னர் வக்ரகதியிலும் பயணம் செய்வார். குருவினுடைய சஞ்சாரம் பார்வையால் சிலருக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும். திருமணம் சுபகாரியம் நடைபெறும். நல்ல வேலை கிடைக்கும். சிலருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஜோதிடத்தில் குரு அதிர்ஷ்டத்திற்கான கிரகம் என்பார்கள். நல்ல அதிர்ஷ்டம், ஆரோக்கியம் மற்றும் நிறைந்த செல்வம் ஆகியவற்றை நிறைவாக தரக்கூடியவர். ஒருவருடைய ஜனன கால ஜாதகத்தில் குரு வலுவாக இருப்பின் அந்த நபருக்கு எந்த ஒரு கடின நிலையில் குருவினுடைய அற்புத பலனால் நிலையான பலன்களை தான் பெறுவார்கள் என்பது ஜாதகப்படியான விதி. சுப காரியங்களுக்கு முகூர்த்த நிர்ணயம் செய்யும் போது குரு பலம் பார்த்தது நாள் நிச்சயம் செய்வது வழக்கம். அந்த குரு பலம் எந்த அடிப்படையில் நிர்ணயிக்கப்படுகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். குரு பலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரகம் எந்தெந்த வீடுகளுக்கு தன்னுடைய அருள்களை தருகிறதோ அந்த வீடு அந்த கிரகத்திற்கு பலம் வாய்ந்த இடமாகும். இதன் அடிப்படையிலேயே கோச்சார பலன்கள் கணிக்கப்படுகின்றன. இதன்படி கோச்சார குரு ஜென்மச்சந்திரன் நின்ற வீட்டிலிருந்து இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்னாம் இடங்களில் சஞ்சரிக்கும் போது கோச்சார குருபலம் வாய்ந்தவராக இருப்பார். இதையே குருபலம் என குறிக்கப்படுகிறது. அதே போல ஜனன ஜாதகத்தில் குரு பகவான் பலவீனமாகவும் பலவீனமாக இருந்தால் ஞாபக மறதி, காதுகளில் பாதிப்பு, குடல் புண், பூச்சிகளால் பாதிப்பு, பெரியோர்களுடைய சாபம், கோவிலில் பிரச்சனையில் ஈடுபடுவது, வறுமை போன்றவற்றால் உடல்நிலை பாதிப்பு உண்டாகும். தான் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களை குரு பகவான் பார்வை செய்கிறார். குரு நின்ற வீட்டில் அதிக நற்பலன்களை கொடுப்பதில்லை என்றாலும் பார்வை செய்யும் இடங்கள் ஏற்றம் பெறுகிறது. குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பது ஆன்றோர் வாக்கு. எத்தகைய தோஷம் இருந்தாலும் குரு பார்த்தால் விலகிவிடும் என்பதுதான் இதன் ஐதீகமாக அமைந்துள்ளது. குரு உச்சம் பெற்று கடகராசியில் சஞ்சரிக்கும் போது பன்னிரண்டு வருடத்திற்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி பூ பூக்கிறது. சிம்மத்தில் சஞ்சரிக்கும் போது மாசி மகாமகம் கொண்டாடப்படுகிறது. கும்பராசியில் சஞ்சரிக்கும் போது கும்பமேளா கொண்டாடப்படுகிறது. குரு பகவான் எப்போது வந்தால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் என்று பார்க்கும்போது குரு திசை ஒருவருக்கு நடைபெற்றால் ராஜாவின் திசை நடப்பதாக கூறுவார்கள். வலு பெற்று அமர்ந்த குரு திசை ஒருவருக்கு இமையில் இளமையில் நடைபெற்றால் அவர் கல்வியில் சாதனை மேல் சாதனை செய்வர். திருமண வயதில் நடைபெற்றால் சிறப்பான மன வாழ்க்கை, தொழில் ரீதியான மேன்மை, பொருளாதார உயர்வு ஏற்படும். இறுதி காலத்தில் நடைபெற்றால் புத்திரர்களால் உயர்வு, சமுதாயத்தில் பெயர் புகழ் உண்டாகும். வளமிழந்து அமைய பெற்ற கிரகங்களின் மீது குரு பார்வை இருந்தால் அவற்றின் தோஷங்கள் விலகி பலமுள்ளதாக மாறிவிடும். குரு தனித்திருப்பது நல்லதல்ல. குரு நின்ற இடம் பால் என்பார்கள். அதுவே குரு கிரக சேர்க்கையுடன் அமைந்தால் இந்த இடம் பலம் வாய்ந்ததாக மாறுகிறது. குரு கோச்சார ரீதியாக ஜாதகங்களில் ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்னு ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் காலத்தில் பொருளாதார மேன்மை, திருமணம் போன்ற சுப காரியங்கள் கைகூடி வரும். புத்திர பாக்கியம் போன்ற யாவும் சிறப்பாக அமையும். உங்களுடைய ராசிக்கு இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்னில் கோச்சார குரு வரும்போது குரு பலம் என கூறுவோம். ஆனால் குரு ஒரு சுற்றுக்கு பன்னிரண்டு வருடம் எடுத்துக்கொள்வதால் ஒருவருக்கு ஐந்து முறைதான் குரு பலம் வருவதாக வாய்ப்புள்ளது. ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் குரு பார்வைப்பட்டால் அந்த தோஷம் நீங்கும் என்பார்கள். ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் குரு பார்வைப்பட்டால் அந்த தோஷம் நீங்கும் என்பார்கள். அதாவது ஒருவருக்கு திருமணத்தில் தடை இருந்தால் குரு பார்வைப்படும் போது தடை நீங்கி உடனே திருமணத்தை நடத்தி தருவாரு குரு பகவான். ஜாதகத்தில் விதியையும் மாற்றும் வல்லமை குரு பகவானுக்கு மட்டுமே உள்ளது. எனவேதான் திருமணத்தில் குருபலம் வந்துவிட்டதா என நன்கு அறிந்த பின் திருமண முயற்சிகள்ல ஈடுபடுவார்கள். குருவினுடைய பார்வை கலஸ்திரஸ்தானத்தில் வரும்போது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு அந்த காலகட்டத்தில் நிச்சயம் திருமணம் கைகூடி வரும். அதுபோல குரு பகவானுடைய பார்வை புத்திரஸ்தானத்தில் இருந்தால் அந்த ஜாதகக்காரருக்கு அந்த குரு பெயர்ச்சி காலத்தில் குழந்தை செல்வம் கிடைக்கும். ஒரு ஜாதகத்தில் குருவினுடைய அருள் முழுமையாக இல்லாவிட்டால் திருமணம் கால தாமதமாகலாம் அல்லது திருமண வாழ்வில் நிம்மதியின்மையோ குழந்தை பேரோ கிடைக்காமல் இருக்கலாம். இந்த குறையை சில பரிகாரங்களின் மூலம் குரு ஆராதனைகளின் மூலமும் நிவர்த்தி செய்து செய்யலாம். அதே போல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு ராசி கட்டங்களில் குரு பகவான் ஒன்றாம் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் கிடைக்கும். இரண்டாம் இடத்தில் இருந்தால் அரசு வேலை கிடைக்கும். மூன்றாம் இடத்தில் இருந்தால் உடன்பிறப்புகளால் உதவி கிடைக்கும். நான்காம் இடத்தில் இருந்தால் வீடு வாகன யோகம் கிடைக்கும். ஐந்தாம் இடத்தில் இருந்தால் புத்திர தோஷம், பெண் குழந்தைகள் தோஷம் நீங்கும். ஆறாம் இடத்தில் இருந்தால் பிரச்சனை இல்லாத வாழ்வு மலரும். ஏழாம் இடத்தில் இருந்தால் நல்ல வாழ்க்கை துணை அமையும். எட்டாம் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் கிடைக்கும். ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அள்ளி கொடுப்பார் குரு பகவான். பத்தாம் இடத்தில் இருந்தால் பதவி மாற்றம் கிடைக்கும். ஒன்பது பதினொன்னாம் இடத்தில் இருந்தால் செல்வ நிலையில் உயர்வு உண்டு. பனிரெண்டாம் இடத்தில் இருந்தால் சுப விரயம், பெரிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கும்.
பொதுவாகவே குரு ஜோதிட சாஸ்திரப்படியும் ஆன்மீக ரீதியாகவும் குரு பகவான் ஞானத்திற்கு அதிபதியாக கருதப்படுகிறார். திருமணம் போன்ற தடையின்றி நடக்க, நல்ல வேலை கிடைக்க, உயர் கல்வி பெற என வாழ்வில் முக்கிய நிகழ்வுகளுக்கு குருவினுடைய அருள் மிக மிக முக்கியம். இதனை குரு பார்க்க கோடி நன்மை என்று கூறக்கூடிய அளவிற்கு குருவினுடைய நன்மைகளும் மேன்மைகளும் அதிகம். அப்படிப்பட்ட குருவினுடைய இந்த பெயர்ச்சி எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குங்க. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் மேஷ ராசியை விட்டு தனது பகை கிரகமான சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. இந்த பெயர்ச்சியின் காரணமாக சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு, சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய முக்கிய கிரகங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல சாதகமாக இருப்பதால எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. பண வசதியை பொறுத்த வரைக்கும் போதிய அளவிற்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம நீங்கள் நினைத்தவை அனைத்துமே நடந்தேறக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பெயர்ச்சி அமைய இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவுங்க. பழைய கடன்கள் இருந்தாலும் அவற்றை அடைத்து நிம்மதி பெற இருக்கீங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் சிம்மராசினருக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குது. திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்குதுங்க. அவற்றின் காரணமாக சுப செலவுகள் அதிகமாக இருக்குங்க. இருந்தாலும் அதற்கு ஏத்தால் போல் வருமானமும் இருப்பதால நீங்கள் கடன் வாங்க வேண்டிய எந்த ஒரு அவசியமும் கிடையாதுங்க. பண தேவை ஏற்படும் போது உற்றார் உறவினர்களிடமிருந்து தானாகவே உதவிகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. சனி பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மனைவியினுடைய உடலில் ஏற்பட்டு வந்த உடல் உபாதைகள் நீங்கி நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமையிருக்கு என்பதை குரு பகவானுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. சிம்மராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் அனைவருடனும் விட்டு கொடுத்து சற்று அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டுங்க. அன்றாட கடமைகள் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறு தவறும் பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே தருணத்துல சிம்மராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் ஒரு சிலருக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்துல காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. வெளிநாடு சென்று கல வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஆனா இடைத்தரகர்களை நம்பி பணத்தை மட்டும் கொடுத்து விட வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துதுங்க. சிம்மராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தை நிலவரத்தை உன்னிப்பாக கவனித்து தீவிரமாக விசாரித்து அதற்கேற்றாற்போல் உற்பத்தியை கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. ராகுவினுடைய நிலையினால உற்பத்திக்கு அவசியமான மூலப்பொருட்களுடைய விலை பல மடங்கு உயர்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. சக கூட்டாளிகளினாலும் சிரமங்கள் ஏற்படலாங்க. விஸ்தரிப்பு திட்டங்கள் அளவோடு வைத்துக் கொள்ளுங்க. பண விஷயங்கள்ல எவரையும் நீங்க நம்ப வேண்டாங்க. குறிப்பா கிளை நிலையங்கள், விற்பனை கூடங்கள் ஆகியவற்றின் கணக்குகளை கண்காணித்து வாங்க.
எதுவாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து சிந்தித்து செயல்படுவது மிக மிக நல்லது. அதே போல சிம்மராசி சேர்ந்த மாணவ மாணவியருக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது முக்கிய கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும் நிலையில வித்யாகாரகரான சனி பகவான் சாதகமாக இல்லைங்க. புத்தக கையில் எடுத்தாலே சோம்பலும் அசதியும் உறக்கமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் சற்று கவனமாக கல்வியில் உங்களுடைய மனதை செலுத்துவது மிக மிக நல்லதுங்க. சிம்மராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது மாலை நேரத்தில் பிரதோஷ காலத்தில் ஐந்து அகல் விளக்குகள்ல நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்றி வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.